லைஃப்பில் இப்படி ஒரு ஆள் இருக்காங்களா? என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லட்டுமா? உங்ககிட்ட ஒரு பைசா கிடையாது. உங்கள் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு அடுத்து என்ன அப்படிங்கிற கொஷின் மார்க்கை தவிர உங்ககிட்ட வேறு எதுவுமே இல்லை. ஆனாலும் உங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் only caring, love, love, love இதை மட்டுமே ஒருத்தவங்க கொடுத்துட்ருப்பாங்க. இப்படி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா? அவங்களுக்கு உங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. நீங்கள் நாளைக்கு ஜெயிச்சா அவங்களுக்கு நிறையா செய்வீங்க, அவங்க நல்லா பார்த்துப்பீங்க, அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்காக கொடுத்துட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை துவண்டு போகும்போதும் நான் இருக்கேன், இது ஒன்றும் இல்லைடா, ஓடு, இது ஒன்றும் இல்லைம்மா, நீ சமாளிச்சிருவ, பார்த்துக்கோ, நீ பண்ணு, உன்னால் முடியும், இப்படி உன்னை உங்களை என்கரேஜ் பண்ணி love கொடுத்துட்டே இருக்காங்களா? இப்படி ஒரு பர்சனை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. சீரியஸ்லி சொல்கிறேன், தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு தடவை அப்படி ஒரு பர்சனை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கேரிங் காட்ட இன்னொரு பர்சன் கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க. அவங்கள கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. மேபி அதுவே கூட நம்ம கும்பிடுற கடவுளோட நமக்கு கிடைச்ச கிஃப்டாக கூட இருக்கலாம். கடவுள் டைரெக்டாக நமக்கு வந்து எல்லாமே செய்ய முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு பர்சனை தான் லைஃப் நம்மளை கொடுப்பாங்க. ஸோ கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. All the best.